நண்பர்களே, உலகமே உங்கள் காலடியில் பணிய வேண்டுமா? வீழ்ந்து கிடப்பவர்கள் எழுந்து நிற்கவும், எழுந்து நிற்பவர்கள் சிகரத்தை தொடவும் சாணக்கியரின் இந்த எட்டு நீதி போதனைகள் போதும். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே எழுதப்பட்டாலும் இன்றும் ஒரு மனிதனின் வெற்றிக்கு அச்சாரமாக விளங்குவது சாணக்கிய நீதி. ஒரு சாதாரண சிறுவனை மாபெரும் பேரரசனாக மாற்றிய அந்த பேராசானின் அறிவுரைகள் உங்கள் வாழ்வை எப்படி மாற்றப் போகிறது என்பதை பார்ப்போம். இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை அழுத்துங்கள். ஒன்று. உன் பலவீனத்தை மறை, உன் குறைகளை திரையிட்டு மூடு, அது எதிரிக்கு ஆயுதமாகிவிடும். சாணக்கியர் கூறுகிறார், ஒரு பாம்பு விஷமற்றதாக இருந்தாலும் அது விஷம் உள்ளது போலவே சீற வேண்டும். அதுபோலவே உங்கள் பலவீனம் எது என்பது உங்களுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியமாக இருக்க வேண்டும். நீங்கள் எதை கண்டு பயப்படுகிறீர்கள், எதில் நீங்கள் தோற்று போவீர்கள் என்பதை உங்கள் எதிரியோ அல்லது நண்பரோ அறிந்து கொண்டால் அந்த இடத்திலிருந்தே உங்கள் வீழ்ச்சி தொடங்குகிறது. உலகில் உங்களை வீழ்த்த காத்திருப்பவர்களுக்கு உங்கள் பலவீனமே மிகப்பெரிய ஆயுதம். எனவே எக்காலத்திலும் உங்கள் குறைகளை வெளியில் சொல்லாதீர்கள். இரண்டு. சுயமதிப்புடன் இரு. உன் மதிப்பை குறைக்காதே. நீ மதிக்கவில்லை என்றால் உலகம் மதிக்காது. உலகம் உங்களை எப்படி பார்க்க வேண்டும் என்பதை நீங்கள்தான் தீர்மானிக்கிறீர்கள். உங்களை நீங்களே மதிக்கவில்லை என்றால் இந்த உலகம் உங்களை ஒருபோதும் மதிக்காது. உங்கள் திறமை மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். மற்றவர்கள் உங்களை குறைத்து மதிப்பிடும்போது நீங்கள் சோர்ந்து போகாமல் உங்கள் மீதான மதிப்பை நீங்களே உயர்த்தி கொள்ள வேண்டும். சுயமரியாதை உள்ள மனிதனை யாராலும் எளிதில் அசைத்துவிட முடியாது. மூன்றாவது, சமயம் அறிந்து பேசு. சொல்ல வேண்டியதை சரியான நேரத்தில் சொல். அதுவே வெற்றிக்கு வழி. வார்த்தைகள் கூர்மையான வாளை விட வலிமையானவை. தவறான நேரத்தில் பேசப்படும் சரியான வார்த்தையும் சரியான நேரத்தில் பேசப்படும் தவறான வார்த்தையும் ஆபத்தையே விளைவிக்கும். எங்கே பேச வேண்டும், எங்கே மௌனமாக இருக்க வேண்டும் என்பதை அறிந்தவனே அறிஞன். உங்கள் சொற்கள் மற்றவர்களுக்கு தெளிவை தர வேண்டுமே தவிர குழப்பத்தையோ அல்லது உங்கள் மீதான தவறான பிம்பத்தையோ உருவாக்கக்கூடாது. காலமறிந்து பேசும் சொல் காரியத்தை செம்மையாக்கும். நான்கு. உறவின் நிதர்சனம் அறி. பயன் கருதாத பந்தம் ஏதுமில்லை. எதிலும் விழிப்புடன் இரு. நிதர்சனமான இந்த உண்மையை சாணக்கியர் மிகத் தெளிவாக கூறுகிறார். உலகில் எந்த ஒரு உறவும் ஏதோ ஒரு தேவையின் அடிப்படையிலேயே உருவாகிறது. மரம் கனிகளை தராத போது பறவைகள் அந்த மரத்தை விட்டு சென்றுவிடும். அதுபோலவே மனிதர்களுக்கிடையிலான பந்தங்களும் ஏதோ ஒரு லாபத்தை நோக்கியே நகர்கின்றன.
இதை நீங்கள் உணர்ந்து கொண்டால் உறவுகளில் ஏற்படும் ஏமாற்றங்கள் உங்களை அதிகம் பாதிக்காது. எவர் மீதும் அதீத நம்பிக்கை வைக்காமல் தற்சார்புடன் வாழ பழகுங்கள். ஐந்தாவது, விமர்சனத்தை வெல். உன்னை சீண்டுபவர்களுக்கு உனது அறிவால் பதிலடி கொடு. வாழ்க்கையில் உங்களை மட்டம் தட்டவும் உங்களை நிலைகுலைய செய்யவும் பலர் எதிர்மறையான கேள்விகளை எழுப்புவார்கள். அத்தகைய நேரங்களில் கோபப்படாமல் அறிவாற்றலோடும் நிதானத்தோடும் பதிலளிக்க வேண்டும். உங்கள் பதில் அவர்களை அமைதியாக்க வேண்டுமே தவிர வீணான வாக்குவாதங்களை வளர்க்கக்கூடாது. சாமர்த்தியமான பேச்சு என்பது எதிரியையும் உங்கள் வசப்படுத்தும் ஒரு கலை. அதை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஆறாவது, நிதானம் காப்பாய். அவசரம் அழிவு தரும். பொறுமையே உன்னை காக்கும் கவசம். அவசரப்பட்டு எடுக்கப்படும் முடிவுகள் எப்போதும் ஆபத்தையே தரும். ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பு அதன் விளைவுகளை ஆராயும் பொறுமை மிக அவசியம். ஆற்றில் வெள்ளம் வரும்போது கூட பொறுமையாக இருக்கும் மரங்கள் நிலைத்து நிற்கின்றன. ஆனால் எதிர்க்கும் மரங்கள் வேரோடு சாய்க்கப்படுகின்றன. நிதானம் இழப்பவன் தன் அறிவையும் இழக்கிறான். வெற்றிக்கு மிக முக்கியமான முதலீடு விடாமுயற்சியுடன் கூடிய பொறுமைதான். ஏழாவது, சிந்தித்து பேசு, எண்ணி துணிந்து பேசு, இல்லையெனில் ஏளனத்திற்கு ஆளாவாய். வாய் திறப்பதற்கு முன்னால் ஆயிரம் முறை யோசிப்பது நலம். சிந்தித்து பேசாதவன் அறிவற்றவனாக கருதப்படுவான். நீங்கள் பேசும் ஒவ்வொரு சொல்லும் உங்களை பற்றிய மதிப்பீட்டை மற்றவர் மனதில் உருவாக்கும். தேவையற்ற பேச்சுகளும் அர்த்தமற்ற சொற்களும் உங்களை ஒரு பலவீனமான மனிதனாகவே சமூகத்திற்கு அடையாளம் காட்டும். ஆழமாக சிந்தித்து அழுத்தமாக பேசுபவனே தலைவனாக திகழ்வான். எட்டாவது, கண்களை பார்த்து பேசு, இல்லையென்றால் மக்கள் உன்னை பலவீனமாக பார்ப்பார்கள். தன்னம்பிக்கையின் முதல் அடையாளம் நேருக்கு நேர் கண்களை பார்த்து பேசுவது. நீங்கள் பேசும்போது தரையை பார்த்தோ அல்லது அங்கும் இங்கும் பார்த்தோ பேசினால் நீங்கள் ஏதோ மறைக்கிறீர்கள் அல்லது பயப்படுகிறீர்கள் என்று அர்த்தம். ஒருவரின் கண்களை நேராக பார்த்து பேசும்போது உங்கள் சொற்களில் உண்மைத்தன்மையும் உங்கள் ஆளுமையில் உறுதியும் வெளிப்படும். இது உங்களை ஒரு வலிமையான ஆளுமையாக மற்றவர்கள் பார்க்க வைக்கும். சாணக்கியரின் இந்த எட்டு வழிகளும் வெறும் அறிவுரைகள் அல்ல. இவை ஒரு மனிதன் வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்வதற்கான போர்க்கருவிகள். இந்த நீதிகளை உங்கள் அன்றாட வாழ்க்கையில் கடைபிடிக்க தொடங்கினால் உங்களை யாராலும் வீழ்த்த முடியாது. வாழ்க்கை என்பது ஒரு போர்க்களம். அதில் சாணக்கியரின் இந்த தந்திரங்களே உங்கள் பாதுகாப்பு கவசம். உங்கள் பலத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள், உலகை வெல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை வாழ்க வளமுடன்.